கடல் விழுங்கிய ஒரு நகரம், ஆனா இன்னும் விலகாத ஒரு மர்மம். இதுதான் கோஸ்ட் டவுன் சொல்லப்படுற தனுஷ்கோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டுல ஏற்பட்ட மிகப்பெரிய சூறாவளி தனுஷ்கோடியை முழுவதுமா அழிச்சது. ஆனா அந்த பேரழிவை விட அந்த இடத்தை பற்றி இன்னும் அதிகமா பேசப்படுறது அந்த இடத்தை சுத்தி உள்ள விலகாத இந்த மர்மத்தை பற்றி தான். தனுஷ்கோடி மற்றும் அதை சுற்றி உள்ள கடல் பகுதிகளில் காம்பஸ் மற்றும் ஜிபிஎஸ் இன்னும் சரியா வேலை செய்யறது இல்லைன்னு சொல்லப்படுது. இது வதந்தி அப்படின்னா நாம நினைக்கலாம். ஆனா அங்க உள்ள மீனவர்கள், கடற்படை அதிகாரிகள், சுற்றுலா பயணிகள் வரைக்கும் பல ஆண்டுகளா இந்த பிரச்சனையை அனுபவிச்சுட்டு வராங்க. கையில வச்சிருக்கிற காம்பஸ் திசை காட்டாம ஆடுறது, ஜிபிஎஸ் திடீரென சிக்னலை இழப்பதுன்னு சாதாரணமா இங்க நடக்குது. குறிப்பா லேஞ்சன் அப்படிங்கிற கடைசி முனையில இந்த மர்மம் இன்னும் அதிகமா நடக்குது. ஒரு பக்கம் வங்காள விரிகுடா, மறுபக்கம் இந்திய பெருங்கடல். இந்த இரண்டோட வெப்பநிலை, உப்புத்தன்மை, நீரோட்ட மோதல், இந்த இடத்துல உருவாகிற இயற்கை குழப்பம் தான் இந்த கருவிகளை தாறுமாறா மாற்றுதுன்னு ஆய்வாளர்கள் சொன்னாலும் இதுக்கு காரணம் இயற்கையா, இயற்கையை தாண்டி உள்ள மர்ம சக்தியான தனுஷ்கோடி ஒரு அழிந்த நகரமா மட்டும் இல்லாம இன்னும் தீர்வு சொல்லாத மர்மமா நிற்கிறது.